Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Villupuram மாவட்டம் செஞ்சி அருகே சேதமடைந்த தரைப்பாலத்தை அகற்றி புதிய மேம்பாலம் அமைத்து தர அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த கிளாக்குப்பம் கிராமத்தில் இருந்த தரைப்பாலத்தை சுற்றுவட்டார மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டது. பாலம் சேதமடைந்ததால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள் ஆபத்தான முறையில் அப்பகுதியை கடந்து செல்கின்றனர். மேலும் ஆம்புலன்ஸ் வாகனம் வர மறுப்பதால் கடும் இன்னலை சந்தித்து வரும் மக்கள் சேதமடைந்த தரைப்பாலத்தை அகற்றி புதிய மேம்பாலம் அமைத்து தர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு ஒன் வீக் முன்னாடி பெஞ்ச மழையில் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடுச்சு. இப்போ உள்ளே எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு ஏக்கர் நிலம் இருக்குது. எல்லாமே அறுவடைக்கு தயாராக இருக்குது. இந்த பிரிட்ஜில் வண்டியும் போக முடியல. குடும்பங்கள் வந்து நிறைய இருக்குது. இரநூறு குடும்பங்கள் இருக்குது. தாய்மார்கள் இருக்காங்க. நாலஞ்சு கர்ப்பிணி பெண்கள் வேறு இருக்காங்க. இந்த வழியில் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமா? நீங்களே பாருங்கள். இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்தில் எலெக்ஷன் வரப்போது அந்த நேரத்தில் மட்டும் வருவாங்க. வந்துட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிடுவாங்க. நான் உங்கள் பிள்ளை, நான் உங்கள் அப்பா மாதிரி, உங்கள் அண்ணா மாதிரி, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு சிறப்பாக பண்ணுறேன்னு சொல்கிறதோட சரி. எங்கள் விடியல் ஆட்சின்றீங்க, எங்களுக்கு ஒரு விடியல் வேணும். நீங்கள் தான் பார்த்து சிறப்பாக பண்ணணும்.
ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இந்த பக்கம் வர முடியல. அஞ்சு வருஷமா இந்த பாலம் வந்து ரொம்ப டேமேஜா இருக்கு. நாங்க எத்தனை முறை நாங்க உங்களுக்கு மனு கொடுக்குறோம், எதனா ஸ்டெப் எடுத்து செய்றீங்களா? ஸ்கூல் பசங்க ஃபுல்லா போறாங்க, இந்த வழியில எப்படி போக முடியும்? நீங்களே சொல்லுங்க. அஞ்சு வருஷம் நீங்க நாங்க வந்து மனு கொடுத்து நீங்க என்ன ஸ்டெப் எடுத்து செஞ்சீங்க? இதுக்கு மேலேயாவது செய்யணும். ஒரு வாரமா மழை பெஞ்சு இவ்வளோ டேமேஜ் ஆகியும் நீங்க இன்னும் ஸ்டெப் எடுத்து என்ன எதுன்னு வந்து பார்க்காதவே இருக்கீங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.